நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி அவர்கள் திமுகவின் வேட்பாளராக போட்டியிட்டார். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு கனிமொழி அவர்கள் படுதோல்வி அடைவார் என்ற தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தேர்தலுக்கு முன்பாகவே நடந்த சம்பவம்தான். ஆனாலும் கள்ள ஓட்டு போட்டாவது கனிமொழியை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்று திமுகவினர்கள் தேர்தல் நடைபெறும் பொழுது வேறு கிராமத்திலிருந்து வந்து தூத்துக்குடியில் ஓட்டு போடுவதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். ஆனால் அனைத்தும் கச்சிதமாக தூத்துக்குடி மக்கள் அவர்கள் அனைவரையும் கைது செய்யுமாறு காவல்துறையிடம் புகாரும் கொடுத்தார்கள். ஆனால் தேர்தல் நடைபெறக்கூடிய நாளில் இது எந்த ஒரு ஊடகங்களிலும் வெளியிடவில்லை. அனைத்து ஊடகங்களுக்கும் திமுகவினர்கள் பணத்தை கொடுத்து சரிக்கட்டி விட்டார்களா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியை அண்ணாமலை அவர்கள் பகிரங்கமாக பேட்டி ஒன்றையும் கொடுத்திருக்கிறார். தூத்துக்குடியில் கனிமொழி தோல்வியடைவது உறுதியாகிவிட்டது. தூத்துக்குடி மக்கள் தெள்ள தெளிவாக மாறிவிட்டார்கள். தூத்துக்குடியின் திமுகவின் கோட்டையாக இத்தனை ஆண்டுகள் இருந்த நிலையில் சுக்குநூறாக அப்பகுதி மக்கள் திமுகவை உடைத்து விட்டார்கள். கனிமொழியாக இருந்தால் என்ன, ஸ்டாலினாக இருந்தால் என்ன, எங்களுக்கு செய்யாத உதவியின் காரணமாக உங்களுக்கு ஓட்டுக்களே கிடையாது. புதிய மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தமிழகத்தில் குறிப்பாக தூத்துக்குடியில் கனிமொழி வெற்றியடைய முடியாது, அதை ஆணித்தரமாக நாங்கள் கூறுகிறோம் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின் பொழுது அப்பகுதி மக்கள் திமுகவிற்கு நாங்கள் யாரும் ஓட்டுக்கள் போடவில்லை, குறிப்பாக இளைஞர்கள் யாரும் நாங்கள் திமுகவிற்கு ஓட்டு போடவில்லை என்று அப்பகுதி மக்கள் கூறியிருப்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் கனிமொழி அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதைவிட மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஒன்று எழுந்துள்ளது. ஒருவேளை அப்படி திமுகவின் வேட்பாளர் கனிமொழி வெற்றியடைந்தால் கள்ள ஓட்டு போட்டுதான் வெற்றியடைந்தார் என்று அண்ணாமலை அவர்கள் புகார் ஒன்றையும் கொடுத்திருக்கிறார். இது தேர்தல் ஆணையம் பரிசீலனை செய்ய வேண்டும். தேர்தலில் யாரெல்லாம் ஓட்டு போட்டார்கள், எத்தனை முறை ஓட்டு போட்டிருக்கிறார்கள், தூத்துக்குடியில் நடந்தது சரியான முறையான தேர்தலா என்பதையும் ஆலோசனை செய்யுமாறு தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் ஒன்றையும் அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது திமுகவினருக்கு, குறிப்பாக கனிமொழி அவர்களுக்கு. தோல்வி அடைந்தாலும் கனிமொழி அவர்கள் அவமானப்படுவார், வெற்றி அடைந்தாலும் மறுவாக்கு எண்ணிக்கை செய்யப்பட்டால் நிச்சயமாக அவமானப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார் என்ற இரு தகவல்கள் வெளியாகி இருப்பதால் அதிர்ச்சியில் திமுகவின் தலைமை இருப்பதாகத்தான் செய்திகளை நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட அண்ணாமலை அவர்கள் கூறுவது உண்மையாகவே நாம் பார்க்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது. ஒரு பக்கம் நாம் பார்க்கக்கூடாது. 2019 மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் அதிமுகவின் ஆட்சி சரியில்லை, எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் என்று திமுகவினர்கள் மற்றும் திமுகவின் கூட்டணி கட்சிகள் பிரச்சாரம் செய்தார்கள், நம்பி வாக்குகளை செலுத்தினார்கள். 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவினர்கள் நாங்கள் சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றியடைந்தால் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று கூறினார்கள். ஆனால் அனைத்தையும் பார்க்கும் பொழுது திமுக மக்களை முட்டாளாக்கும் நோக்கத்துடன் தான் இவ்வாறு செய்திருப்பதாக செய்திகள் வெளியானது சரியா என்பதை உங்களது கருத்துக்களை லைக் மூலியமாக கூறுங்கள். தூத்துக்குடியில் கனிமொழி தோல்வியடைந்தால் மகிழ்ச்சியாக இருப்பீர்களா என்பதையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். லைக் மூலமாக தெரிவிங்கள். எத்தனை பேர் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்பதை லைக் மூலியமாக நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.